அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு கொங்கு நாட்டு பகுதிகளில் உள்ள மலைகள் குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மலைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கொங்கு நாட்டில் என்னென்ன மலைகள் இருக்குது அப்படின்னா, வடபுறம் மரம், சோகரமலை, மதுகரைக்கு மேற்கு, வாராககிரிக்கு வடக்கு, வெள்ளிமலைக்கு கிழக்கு என்று குறிப்பிடுகின்றனர். அதாவது இந்த மலைகள் கொங்கு நாட்டினுடைய எல்லைகளாக பார்க்கப்பட்டு இருப்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. அந்த கொங்கு நாட்டினுடைய எல்லைகள் எதை மையமாக கொண்டிருக்கு அப்படின்னா மலைகளை மையமாக கொண்டுள்ளது. அது வடக்கு பெரும்பாலை வைகாவூர், தெற்கு குடக்கு பொறுப்பு, வெள்ளிக்குன்று கிடக்கும் களித்தண்டலை மேவு காவேரி சூழ் நாட்டு குளித்தண்டலை அளவு கொங்கு என்று கொங்கு மண்டல சதகம் குறிப்பிடுகிறது. செந்தமிழ் நாடு என்னும் பாடலிலும் கொங்கு மண்டல சதக பாடல் கூறுவது போன்றே வடக்கு எல்லையாக பெரும்பாலை விளங்குகின்றது. மேற்கு எல்லை வெள்ளிமலை, கிழக்கு எல்லை குளித்தலை, தெற்கு எல்லை வைகாவூர், வடக்கு எல்லை தலைமலை அல்லது பெரும்பாலை என்பதை மேற்காணும் பாடல்களும் நமக்கு ஒப்புக்கொண்டுள்ளன. தலைமலை என்பது கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள கோபிச்செட்டிப்பாளையம் வட்டத்தில் அந்த வட்டத்துக்கு வடக்கு எல்லையாக அம்மலை இருக்கும். அம்மலை வட்டத்தை மைசூர் பீடபூமியிலிருந்து பிரிக்கின்றது. பெரும்பாலை என்பது தருமபுரி மாவட்டத்தில் தொப்பூர் மலைகளுக்கு அருகில் உள்ள ஒரு ஊர். இத்தலைமலையும் பெரும்பாலையும் நாட்டுப்படத்தில் ஏறக்குறைய ஒரே அளவில் உள்ளவை. ஒன்று கோவை மாவட்டத்திலும் மற்றொன்று சேலம் மாவட்டத்திலும் உள்ளன. இரண்டிற்கும் இடையே உள்ள மாதேஸ்வரன் மலை, தொப்பூர் மலை ஆகிய மலைத்தொடர்கள் கொங்கு நாட்டின் வடக்கு எல்லையாக கொள்ளப்பெறுகின்றன. எனவே கொங்கு நாட்டின் எல்லைகளாக மேற்கு வெள்ளிமலை, கிழக்கு குளித்தலை, தெற்கே வைகாவூர், வடக்கே தலைமலை என்பனவாகும். பழம் கொங்கு நாடு குடகுமலை நாட்டை வடக்கு எல்லையாகவும் மேற்கு தொடர்ச்சி மலைகளை மேற்கு எல்லையாகவும் பழனி மலைத்தொடரை தெற்கு எல்லையாகவும் கிழக்கு எல்லையாக வடபாதியில் ஒரு பெங்களூரு உள்ளிட்ட அம்மாவட்டத்தின் மேல் பாதியையும் தெற்கு வடக்கிலிருந்து தெற்காக ஓடும் காவேரி ஆற்றையும் கொண்டு இருப்பதாக தெரிகிறது. சேலம் பகுதி கொங்கு நாட்டு பகுதியாக மிக பிற்காலத்தில்தான் கருதப்பட்டது என்று ஓர் அறிஞர் கருதுவார். நாட்டின் எல்லைகளை வரையறுக்க நம்முடைய முன்னோர்கள் ஒரு சில குறிப்பிட்ட நடைமுறைகளை வழக்கமாக கொண்டிருந்தனர். அவர்கள் இயற்கை செல்வங்களாக மலைகளையும் ஆறுகளையும் எல்லைகளாக கொண்டனர் என்பதற்கு இலக்கிய சான்றுகள் நமக்கு ஆதாரங்களாகின்றன. தகடூர் நாட்டின் எல்லைகளை வரையறுக்க நம்மளுடைய முன்னோர்களினுடைய இந்த குறிப்புகளும் வரலாற்று தகவல்களும் உறுதுணை புரிகின்றன. தகடூர் நாட்டில் கிடைத்துள்ள நூற்றுக்கணக்கான கல்வெட்டுகளில் ஒன்று கூட கொங்கு நாடை பற்றிய குறிப்பு வரவில்லை. இவ்வடிப்படையில் பெரும்பாலை அல்லது தலைமலைக்கு வடக்கே கொங்கு நாடு இருந்திருக்க முடியாது. எனவே ஒரு சில தற்கால வரலாற்று ஆசிரியர்கள் கூறுவது போல தகடூர் நாடு கொங்கு நாட்டு பகுதியாக இருந்திருக்க நியாயமில்லை என்ற கருத்து புலப்படுகிறது. இயற்கையாகவே இயற்கை எல்லைகளாக மலைகளை கொண்ட கொங்கு நாட்டை கீழ்காணும் வகையில் காணலாம். கிழக்கு சேர்வராயன் மலை, பச்சை மலை, கொல்லிமலை. மேற்கு வெள்ளிமலை தொடர், நீலகிரி. தெற்கு வராக மலைத்தொடர், ஆனைமலைத்தொடர். வடக்கு மைசூர் பீடபூமியில் தலைமலை, தொப்பூர் மலை. சென்னை அரசாங்கத்துக்கு கையெழுத்து பிரதிசாலையில் உள்ள கொங்கு நாடு 24 நாடுகளின் பெரிய பட்டக்காரராக வேணாவுடையா கவுண்டர் என்பவரின் வரலாற்று கூறும் கைப்பிரதியில் கொங்கு நாட்டு எல்லையை பின்வரும் பாடலடிகளில் விளக்குகின்றனர். மேலும் கொங்கு நாட்டின் பரப்பானது தற்கால கோவை மாவட்டம் முழுவதும் சேலம் மாவட்டத்தின் ஓமலூர், திருச்செங்கோடு, சேலம், நாமக்கல் என்ற வட்டங்களும் மதுரை மாவட்டத்தில் பழனி, திண்டுக்கல் என்ற 2 வட்டங்களும் கொண்டதாக இருக்கின்றது என்று கூறுவர். இப்படி கொங்கு நாட்டு வட்டாரம் முழுவதும் மலைகளால் சூழப்பட்டு மிக அழகாக காட்சி தருவதையும் அதன் பின்பே அதனுடைய பகுதிகள் சிற்சிறு மாற்றங்களுக்கு உள்ளாக்கப்பட்டு நிலப்பகுதிகள் பல்வேறாக பிரிக்கப்பட்டன என்பதும் நாம் புலப்படுகிறது. இன்றளவும் அந்த இயற்கை அழகுற காட்சி தரும் மலைத்தொடர்கள் சிறப்புற்று விளங்கும் ஒரு மண்டலமாக இந்த கொங்கு மண்டலம் விளங்குகின்றது என்பது சிறப்பிற்குரியது. நன்றி.